இன்றைய ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். எபிரெயர் 11:6 வசனம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். ஆம் பிரியமான தேவச்சனமே, ஆண்டவர் மேல விசுவாசம் இல்லாம கர்த்தரை தேடுவது, கர்த்தரிடத்துல நம்ம கேட்பது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் என்று கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுடைய விசுவாசம் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிற தேவனாய் காணப்படுகிறார். அநேக தேவைகளை கர்த்தர் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருப்பார். இல்ல சில காரியங்கள் உங்களுக்கு தாமதமா இருக்கும். அதற்காக உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் விட்டு விடாதபடி கர்த்தர் மேலே சார்ந்து விசுவாசமா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அநேக தேவைகளுக்காக விசுவாசத்தோடு காத்திருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயமா உங்களுடைய வேலைத்தினுடைய காரியத்துல, உங்களுடைய திருமண காரியங்கள்ல, உங்களுடைய குழந்தை பாக்கியம் கர்ப்பத்தின் கனியக்காக, அநேக வீட்டுக்காக, குடும்பத்துடைய சூழ்நிலைக்காக, உங்களுடைய கடன் பிரச்சனை மாறுவதற்காக, எல்லாவற்றிலும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து, ஆண்டவரே உம்மிடத்துல நான் காத்திருப்பேன், நிச்சயமாகவே எனக்கு நீங்க உதவி செய்வீங்க, கொடுப்பீங்க என்று விசுவாசத்தோடு நம்ம கர்த்தருடைய சமூகத்துல காத்து ஜெபித்திருக்கும் பொழுது கர்த்தர் நமக்குடைய ஜெபத்தை கேட்கிறவராய் காணப்படுகிறார். நம்முடைய விசுவாசத்தை ஆண்டவர் பார்க்கிறவராய் காணப்படுகிறார். விசுவாசம் இல்லை என்றால் கர்த்தரிடத்துல நம்ம சேர முடியாது. விசுவாசத்தின் நிமித்தமா தான் ஆபிரகாம் அநேக ஆசீர்வாதத்தை ஆண்டவர் காண்ப கிருபை தந்தார். இன்றைக்கு விசுவாசத்தினாலதான் அநேக தீர்க்கதரிசிகள் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. விசுவாசத்தின் நிமித்தமா தான் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றுக்கும் நீங்கள் விசுவாசமா காத்திருங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களுடைய விசுவாசம் ஒருபோது வீண் போகாதபடி கர்த்தர் நீங்க விசுவாசத்தின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அது எப்படியாப்பட்ட தேவைகள் காணப்படலாம், எதற்காக நீங்க விசுவாசத்தோடு ஆண்டவர்கிட்ட இப்பொழுது காத்திருக்கிறீர்களோ அது எல்லாவற்றையும் ஏசப்பா உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று மகனே மகளே உங்களை பார்த்து சொல்றார். விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை.